Dindigul மாவட்டம் பழனியில் கி.பி. 18 ஆம் நூற்றாண்டு செப்புப் பட்டயம் கண்டுபிடிப்பு. பாலசமுத்திரம் ஜமீன்தார் வழங்கியது என தெரியவந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியைச் சேர்ந்த மீனா என்பவரிடம் உள்ள பட்டயத்தைப் பற்றி தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி கூறியதாவது: இப்பட்டயம் சாலிவாகன சகாப்தம் 1691ஆம் ஆண்டு எழுதப்பட்டுள்ளது. இதற்கு இணையான ஆங்கில ஆண்டு 1769 ஆகும். பழனி பாலசமுத்திரம் பாளையப்பட்டு ஜமீன்தார் வேலாயுத சின்னோப நாயக்கர் இந்த பட்டயத்தை வழங்கியுள்ளார். பாலசமுத்திரத்தைச் சேர்ந்த கட்டைய கவுண்டர் என்பவருக்கு பழனி அடிவாரம் கிரிவீதியில் உள்ள ஓரிடத்தை சர்வ சுதந்திர பாத்தியமாக வழங்கிய செய்தியை இச்செப்புப் பட்டயம் 10 வரிகளில் தெரிவிக்கிறது. இச்செப்புப் பட்டயம் 194 கிராம் எடையுடனும் உள்ளது. பட்டயத்தில் உள்ள எழுத்துக்கள் சிற்றுளி மூலம் கொத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பழனி அடிவாரத்தில் அந்த கிரிவீதியில் இருக்கிற ஒரு இடத்த வந்து பாலசமுத்திரத்தை சேர்ந்த கட்டை கவுண்டர் அப்படிங்கிறவருக்கு வந்து கொடுத்துருக்காரு, தானமாக கொடுத்துருக்காரு. சர்வ சுதந்திர பாத்தியமாக அனுபவிக்கிறதுக்காக அந்த பட்டயத்தை வந்து எழுதி கொடுத்துருக்காரு. அந்த இடம் வந்து சொல்கிற போது முழத்தில் அளந்து சொல்லியிருக்கிறாங்க. கிழக்கு மேற்கா 53 முழ அளவும் தெற்கு வடக்கா 67 முழ அளவும் உள்ள இடமும் அதில் உள்ள கல் கட்டடமும் சர்வ சுதந்திர பாத்தியமாக இவருக்கு வந்து பட்டயம் பண்ணி கொடுத்துருக்காரு அந்த வேலாயுத சின்னப்ப நாயக்கர். இந்த பட்டயம் எழுதி கொடுத்த போது இந்த பாலசமுத்திர ஜமீனுடைய பாளையப்பட்டு தாயாதியான ஆயக்குடி பாளையப்பட்டு ஜமீன்தார், அது ஓபல கொண்ட நாயக்கர், அவர் இந்த செப்புப்பட்டயம் எழுதுற போது இணைஞ்சிருக்காரு. அவருடைய கையெழுத்து இந்த செப்புப்பட்டயத்தில் இருக்கு. இந்த செப்புப்பட்டயம் மொத்தம் 10 வரிகள் எழுதியிருக்கிறாங்க. செப்பட்டயத்தோட சிறப்பு வந்து எழுதாம அப்படியே ஒரு சிறிய ஒளியை வச்சு கொத்தி இருக்கு.